அனைவருக்கும் வணக்கம். வல்லாரைக்கீரையை வச்சு எப்படி நம்ம சட்னி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சுக்கிறேன். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கழுவி சுத்தம் பண்ணி எடுத்த ஒரு கைப்பிடி வல்லாரை சேர்த்துக்கிறேன். அதை நல்லா வதக்கி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கிறேன். மூணு பட்டை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வறுத்ததுக்கு பிறகு நான் ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்குனதுக்கு பிற்பாடு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இதோட நம்ம வதக்கி வச்சுருக்க வல்லாரக்கீரையை அந்த சூட்டில் இருக்கட்டும். ஆறுனதுக்கு பிற்பாடு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இது ஞாபக சக்தியை உண்டு பண்ணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். Vallarai chutney ready. Thank you for வாட்சிங்.